அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் காமிக்கிறது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா? புகை மூட்டம். நல்லா பாருங்கள், ஒரு சட்டியில் புகை மூட்டம் போட்டிருக்கேன். அது என்ன காரணம் அப்படின்னா, அதாவது நல்லா கவனமாக கேளுங்க, சாதாரணமாக நினைக்காதீங்க. எப்பப்போ என்னுடைய தெருவில் அதாவது இந்த டெட் பாடி போகுதோ அப்பப்போ என்னுடைய உடம்புல, நல்லா பாருங்கள், என்னுடைய உடம்புல வந்து இந்த நெகட்டிவ் எனர்ஜி தாக்கும். காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய ஜாதக அடிப்படையில் என்னுடைய, அதாவது இப்போ 1000 பேர் இருந்தாலும் சுடுகாட்டில் படுத்திருப்பாங்க, சுடுகாட்டில் பிணத்தை கூட திங்கிறவங்க இருக்கிறாங்களா இல்லையா? இப்போ காசியில் வந்து பிணத்தை கூட திங்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒத்துக்கிறது. ஆனால் ஒத்துக்கிறாதது ஏதாவது ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே, அவன் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி ஒரு வழி பண்ணாமல் விடாது. ஸோ அந்த அடிப்படையில் நான் வந்து எத்தனையோ பேருக்கு ஒரு சில பரிகாரங்கள் சொல்கிறேன். ஆனால் என்னுடைய உடம்புல இந்த நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக தாக்கம். காரணம் என்னென்னா, இறை வழிபாட்டில் நான் கொஞ்சம் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில, அதாவது எப்படின்னா, இறைவனையும் கண்ணால் பார்க்க முடியும், இறைவனோடு பேச முடியும். சித்தர்கள் அந்த காலத்தில் எப்படி இறைவனை பார்த்தாங்க, இறைவனோடு பேசினாங்க, அந்த மாதிரி ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஆராய்ச்சியை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது இதை நான் யாருக்கிட்டையாவது பகிர்ந்து சொல்கிறேன்னு வச்சுக்கிறீங்களே, சொன்ன ஒரு மணி நேரத்தில் என்ன ஆகும், ஒரு காற்று மாதிரி மேலே வந்து பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சம்பந்தமே இல்லாமல் என்ன செய்யும், ப்ரெஷர் வந்து, அதாவது சம்பந்தமே இல்லாமல் நல்லா இருக்கிற எண்ணெய் கூட கீழே கொண்டே சாய்க்கிற மாதிரி வரும், கீழே மயக்கம் கிருகிருன்னு வரும். எதை செக் பண்ணி பார்த்தாலும் ஒன்றுமே இருக்காது, ஆனால் கொண்டே தள்ளு. ஸோ இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம். அப்போ என்ன செய்வேன், இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி புகையை போட்டேன்னு வச்சுக்கிறீங்களே, கண்டிப்பாக இது என்ன செய்யுது, என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன், கடையில் நல்லா பாருங்கள், டோரை தூத்து டோரை அடைச்சிக்கிட்டு தான் இதை நான் போடுறேன். காரணம் என்னென்னா, இந்த நெகட்டிவ் எனர்ஜி என்னுடைய ரூமுக்குள்ளே இருந்து வெளியேறணுங்கிறதுக்காக ரூம்பு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக புகை மூட்டத்தை போட்டு இதை பூரா நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுறதுக்காக வைக்கிறேன். இதை எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நான் கண்ட ஒரு ரகசியம், அதாவது தீய சக்திகளை விரட்டுவதற்கு மிக மிக ஒரு உத்தமமான செயல் இது. ஸோ இதே மாதிரி என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் இந்த மாதிரி நல்லா கங்கை நல்லா தயார் பண்ணிக்கிறீங்க. தயார் பண்ணிக்கிட்டு என்ன செய்யறீங்க, வெண்கடுகு எழுதிக்கிறீங்க, வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதவண்டி வித்து, அதோட என்ன செய்றீங்க, வலம்புரிக்காய் அதே மாதிரி இதை முடிஞ்சால் இந்த பிரியாணியில் போடுவாங்களா லவங்கப்பட்டை, இதை மட்டும் நீங்கள் சேர்த்து அதோட நல்லா பாருங்கள் மஞ்சள், நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம்ல விரலி மஞ்சள், இந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே எப்பேற்பட்ட செய்வனையே வச்சாலும், நல்லா கவனமாக பாருங்கள், செய்வனையே வச்சாலும் அந்த செய்வனையே அழிச்சு போடும். ஸோ அந்த மாதிரி ஆற்றல் இந்த மூலிகைக்கு இருக்குன்னு நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் உங்களுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற தீய சக்திகளை விரட்டுறதுக்கும், உங்கள் வீட்டில் உள்ள கண்ணேறு கண் திஷ்டி இதுகளை போக்குறதுக்கும் நான் கண்ட ஒரு ரகசியத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்போ இதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இதை நான் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு இப்போ பாருங்கள், நான் நேரடியாக லைவாக காமிக்கிறேன். அதாவது கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அந்த புக்கு, அதாவது இது வந்து பழங்கால புக்கு. இந்த பழங்கால புக்கிலேருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கோவப்பட்டுறாதீங்க. பாருங்க, நாய்க்கடுகு, உதிரவாதம், உதிரவாதம், குன்மம். குன்மம்னா என்ன? கொடூரமான வாய்வு. அதாவது இந்த என்ன சொல்கிறது, நெஞ்சே ஹார்ட் அட்டாக் மாதிரியே வரும். ஆனால் இந்த வாயு வந்து என்ன செய்யும், இதுதான் கொடூரமான அல்சர். அதே மாதிரி சூதக வாய்வு, பெண்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பெரிய சித்திரவதை. அதே மாதிரி வாத வலி, நம்ம உடம்புல உள்ள வாத வலிகளை போக்கிறோம். பேய்க்கும் புகையும் போட போகும். அல்ல, இதுதான் நம்மளுக்கு பாயிண்ட் பார்த்துக்கிறீங்க. பேய்க்கும் புகையும் போட போகும், மலக்கட்டு உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ யாருக்காவது டிசென்ட்ரி போகுது அப்படின்னா இந்த நாய்க்கடுகை பயன்படுத்துங்க. அதே மாதிரி உதிரவாதம், அதாவது நம்ம அதாவது ரத்தத்திலேயே ஒரு நோய் உதிரவாதம்னு சொல்கிறது. அதே மாதிரி குன்மம், சூதக வாய்வு, வாதவலி போகும், பேய்க்கும் புகையும் போட போகும். அப்போ லைவாகவே காமிச்சிருக்கேன், பார்த்துக்கிறேங்க. சரியா? அப்போ எந்த அளவுக்கு இது பயன்படும். அதே மாதிரி நாயிருவி சமூலம் மாதர்களுக்கு சூதக அழுக்கு, அதாவது பெண்களுக்கு வந்து மாதம் மாதம் பீரியடு ஒழுங்காக போகலைன்னு வச்சுக்கிறீங்களே, இந்த நாயிருவியினுடைய சமூலத்தை அரைச்சி கொடுத்தீங்கன்னா சூப்பராக கேட்கும். இது மாதிரி ஒவ்வொன்றையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். விருப்பம் உள்ளவங்க உங்களுடைய மனசில் என்ன தோணுதோ அதை நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து வேறு ஏதாவது நீங்கள் விரும்பினாத்தே நான் அடுத்தடுத்து நான் நேரடியாக காமிக்க முடியும். பார்த்துக்கிறேங்க. சரியா? நன்றி, வணக்கம்.